வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான தத்துவத்துக்குள்ள போக போறோம். நம்ம மனசுக்குள்ளேயே நாம நடத்திக்கிட்டு இருக்கிற ஒரு பெரிய போரை எப்படி நிறுத்துறதுன்னு இது நமக்கு சொல்லித்தரப்போகுது. உங்க மனச அமைதிப்படுத்தணும்னு நீங்க எப்போதாவது முயற்சி பண்ணி அதுல தோத்து போயிருக்கீங்களா? கவலைப்படாதீங்க, இந்த அனுபவத்துல நீங்க தனியா இல்ல. நாம இன்னைக்கு பார்க்க போற இந்த தத்துவம் சரியா இந்த உள் போராட்டத்தை பத்தி தான் ரொம்ப ஆழமா பேச போகுது. சரி, வாங்க நேரடியா விஷயத்துக்கு வருவோம். முதல்ல நாம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில சந்திக்கிற அந்த ஒரு பெரிய பிரச்சனைய பத்தி பேசுவோம். அது என்னன்னா, நம்ம மனசுக்குள்ளேயே நம்ம எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் எதிரா நாம நடத்திக்கிட்டு இருக்கிற அந்த ஓயாத போர்தான். பாத்தீங்கன்னா, இந்த உள் போராட்டம் ஒரு முடிவே இல்லாத போர்க்களம் மாதிரி. இதுல எப்படியாவது ஜெயிக்கணும்னு நாம எவ்ளோ அதிகமா போராடுறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட எனர்ஜி மொத்தம் காலி ஆயிட்டே போகுது. கடைசில பார்த்தா மிஞ்சுறது சோர்வு மட்டும்தான். அப்போ ஒரு நிமிஷம் இப்படி யோசிச்சு பாருங்களேன். ஒருவேளை பிரச்சனை நம்மளோட எண்ணங்கள்லயோ இல்ல நம்ம உணர்ச்சிகள்லயோ இல்லாம அதை எதிர்த்து நாம சண்டை போடுறதுல தான் இருக்குன்னா, இங்கதான் ஒரு பெரிய முரண்பாடே இருக்கு. நாம மன அமைதிய அடையணும்னு எவ்ளோ தீவிரமா முயற்சி பண்றோமோ அந்த அளவுக்கு நம்ம மனசுக்குள்ள குழப்பத்தையும் கொந்தளிப்பையும் அதிகமாக்குறோம். ஆச்சரியமா இருக்குல்ல? இத இன்னும் சிம்பிளா ஆனா ரொம்ப ஆழமா புரிஞ்சிக்க இந்த தத்துவம் ஒரு அருமையான உருவகத்தை பயன்படுத்துது. வாங்க அதை பாப்போம். இப்போ பாருங்க, நம்ம எண்ணங்களும் உணர்வுகளும் ஒரு ஆறு மாதிரி இயற்கையா அதோட போக்குல ஓடிக்கிட்டே இருக்கு. நாம நம்ம அறிவை வச்சு அந்த ஓட்டத்தை தடுக்கவோ இல்ல மாத்தவோ முயற்சி பண்ணும்போது அங்க ஒரு சுழல் உருவாகுது. அந்த கொந்தளிப்பு தான் நம்மளோட துன்பம். நாம அந்த எதிர்ப்ப கைவிட்டா மட்டும் போதும், அந்த ஆறு மறுபடியும் ரொம்ப அமைதியா ஓட ஆரம்பிச்சிடும். இந்த ஒரு விஷயத்த இதை விட அழகா விளக்கவே முடியாது. இதுக்கு ஒரு சின்ன கதை இருக்கு, வாங்க அதை கேட்கலாம். இத கேட்டதும் அந்த ஆளுக்கு ரொம்ப சுலபமா கிழிஞ்சுது. அடே, இதென்ன பிரமாதம்னு நினைச்சாரு. ஏன்னா அவர் பெருசா குரங்குகளை பத்தி யோசிக்கிற ஆளே கிடையாது. ஆனா என்ன ஆச்சே தெரியுமா? அடுத்த இருபத்தி நாலு மணி நேரமும் அவர் கண்ண மூடினாலும் திறந்தாலும் ஒரே குரங்குகள் தான். அவர் மனசு முழுக்க குரங்குகளால நிறைஞ்சிடுச்சு. இதுக்கு காரணம் என்னன்னா, குரங்க பத்தி நினைக்க கூடாதுங்கிற அவரோட அந்த முயற்சி தான் குரங்க ஒரு தீராத வெறியா மாத்திடுச்சு. அப்போ மனச கட்டுப்படுத்த முயற்சி செஞ்சா அது இப்படிதான் எதிர்மறையா வேலை செய்யுதுன்னா நாம வேற என்னதான் பண்றது? அதுக்கான பதில் நம்ம மனசுக்குள்ளேயே ரெண்டு தனித்தனியான பாகங்கள் இருக்குன்றத புரிஞ்சுக்கிறதுல தான் இருக்கு. இதுல முதல் பாகம்தான் அந்த நதி, அதாவது தன்னிச்சையா தானா வர்ற எண்ணங்களும் உணர்ச்சிகளும். இது நம்ம கட்டுப்பாட்டுல இல்ல. ரெண்டாவது பாகம்தான் அந்த வழிகாட்டி, நம்மளோட அறிவு. இத வச்சுதான் நாம திட்டமிடுறோம், வெளி உலகத்துல பிரச்சனைகளை சரி செய்யறோம். இது நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கு. நாம செய்யற மிகப்பெரிய தப்பே இதுதான். வெளி உலகத்துல பிரச்சனைகளை தீர்க்க வேண்டிய நம்ம வழிகாட்டிய, அதாவது நம்ம அறிவை, உள்ளுக்குள்ள தானா ஓடுற அந்த நதிய கட்டுப்படுத்த பயன்படுத்துறதுதான். இது நடக்காத காரியம்.
அப்படியானா இதுக்கான தீர்வு என்ன? அது ஏதோ பெரிய பயிற்சி முறையோ கஷ்டமான டெக்னிக்கோ கிடையாது. அது ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப ஆழமான ஒரு புரிதல். அதுக்கு பேரு தான் ஞானம். ஞானம்னா என்ன தெரியுமா? நம்ம மனசுக்குள்ள வர எண்ணங்களும் சரி, உணர்ச்சிகளும் சரி, அது நம்ம கட்டுப்பாட்டுல இல்ல. அது அதோட போக்குல போயிட்டு தான் இருக்கும். அதனால அதை சரி செய்யவோ மாத்தவோ இல்ல ஒழுங்குபடுத்தவோ நமக்கு இங்க எந்த வேலையுமே இல்லன்றத முழுசா உணர்றது தான் ஞானம். அதனால தான் சொல்றாங்க, நம்ம உள் மனச நாம சரி செய்ய தேவையில்லைன்ற முடிவுக்கு வர்றதே ஞானம்னு. இந்த ஒரு புரிதல் தான் விடுதலைக்கான திறவுகோல். மேலும் மேலும் முயற்சி பண்றதில்ல, புரிஞ்சுக்கிறது தான் முக்கியம். இந்த ஞானம், அதாவது இந்த தெளிவான புரிதல், இயல்பாகவே நம்மள ஒரு நிலைக்கு கூட்டிட்டு போகும். அந்த நிலைதான் சரணாகதி. சரணாகதின்னா வாழ்க்கையில தோத்து போய் எல்லாத்தையும் கைவிடுறதுன்னு அர்த்தம் கிடையாது. அதுக்கு நேர் எதிர். நம்ம மனசுக்குள்ள நாமளே நடத்திக்கிட்டு இருந்த அந்த அர்த்தமே இல்லாத, ஜெயிக்கவே முடியாத ஒரு போற ஞானத்தோட கைவிடுறது தான் சரணாகதி. இது ஒரு பலவீனமான சரணடைதல் இல்ல, இது ஞானத்திலிருந்து வர ஒரு விடுதலை. யோசிச்சு பாருங்க, உள்ளுக்குள்ள சண்டை போடுறதுல வீணாகிற அத்தனை சக்தியும் இப்போ உங்களுக்கு மிச்சமாகுது. அந்த சக்திய வச்சு நீங்க உங்க வேலை, குடும்பம், லட்சியம்னு உங்க அறிவு உண்மையிலே எங்க பயன்படுமோ அந்த வெளி உலகத்துல முழுசா கவனம் செலுத்த முடியும். அதனால இந்த ஒரு கேள்வியோட இந்த விளக்கத்தை முடிச்சுக்கலாம். நமக்குள்ளேயே நம்ம சண்டை போடுறத நிறுத்திட்டா அந்த மிச்சமாகிற சக்திய வச்சு நாம என்னவெல்லாம் சாதிக்க முடியும்? ஏன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அமைதிங்கிறது நாம கஷ்டப்பட்டு அடையிற ஒரு விஷயம் இல்ல. நாம போராடுறத நிறுத்தினதுக்கு அப்புறம் மிச்சம் இருக்கிறது தான் உண்மையான அமைதி.